சார், ஒரு திட்டத்துக்கு பெயர் வைக்கிறதுல அவர் பேர் வைக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்குறாங்க ஒரு முதலமைச்சரோட.
ஏங்க அப்போ தமிழ்நாடு அரசுன்றதை ஸ்டாலின் அரசுன்னு மாத்திருங்க. உயிரோடு இருக்கிறவங்களுடைய பெயரை வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு.
இதை ஏடிஎம்கே நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோமா? தமிழ்நாடு அரசு உணவகம், மலிவிலை உணவகம் வைக்கலாம், அம்மா உணவகம் நம்ம வைக்கிறோம்ல.
ஏங்க ஸ்டாலினை மூஞ்சிய பார்த்தாவே மக்கள் வெறுப்புல இருக்கிறாங்க. இவர் என்னவோ வந்து போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு ஒப்பனை பண்ணிக்கிட்டு ஒரு நடிகர் மாதிரி இன்னைக்கு ஒரு மக்கள் பார்க்குறாங்களே தவிர அவரை வந்து ஒரு முதலமைச்சராக பார்க்கல. இவங்க போய் ஸ்டிக்கர் ஒட்டினா யாரும் நம்ப மாட்டாங்கன்ட்டு அதிகாரிகளை விட்டு ஸ்டிக்கர் ஒட்ட சொல்றாங்க. அரசு பணத்துல இவங்க தன்னுக்கு விளம்பரம் தேடுறாங்க. ஒரு பொம்மை முதலமைச்சர், நாட்டில் நடக்கிறது எதையுமே செய்யறது தெரியறது இல்லை, நிர்வாகம் நடக்கலை, தமிழ்நாடு ஒரு தேக்கத்தில் இருக்கு. புரட்சி தலைவி அம்மாவோட இந்த ஒரு பொம்மையும் ஒப்பிடாதீங்க. நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் இன்னைக்கு தொட்டில் குழந்தை திட்டத்துக்கு இணையான திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கா? ஏங்க ஏற்கனவே அவங்க பணிச்சுமையில் இருக்காங்க. அவங்க பாடம் கற்றுக் கொடுக்கறத விட்டு காலையில் இவங்களுக்கு களியாக்கி போட்டுட்டு இருப்பாங்களா?
இப்போ நீங்கள் துரோகின்னு சொல்ல வரீங்களா ஓபிஎஸ்?
துரோகி இல்லை, கடைஞ்செடுத்த துரோகி. அவருக்கு அண்ணாதிமுக என்ன சம்பந்தம் இருக்கு?
அவருக்கு வந்து அடைக்கலம் இத்தனை நாள் கொடுத்திருந்த பாஜக கூட தான் நம்ம கூட்டணி வச்சிருக்கோம்.
ஓ பன்னீர்செல்வம் பச்சோந்தி சந்தர்ப்பவாதி. அவர் இவ்வளவு நாள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஏமாத்திட்டு திமுகவோட கள்ள உறவு வச்சுட்டு இருந்தாரு.
நமோனா நரேந்திர மோடி, அதை தான் ஷார்ட் ஃபார்மாக நமோ ஆப்னு வைக்கிறாங்க. இப்போ திமுக வைக்கிற ஸ்டாலின் பேருக்கு நம்ம வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறோம். அதே மாதிரி பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர திட்டத்துக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்க மாட்டோமா?
ஏங்க நீங்க
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுக செய்தி தொடர்பாளர் Avadi Kumar சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் என்ன ஒரு திட்டம் வந்து செயல்படுத்த தொடங்கியிருக்காருன்னா உங்களுடன் ஸ்டாலின். இதுல வந்து ஸ்டாலின்ற பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் வந்து நீதிமன்றம் போயிருக்காரு. ஸ்டாலின்ற பெயரை வந்து பயன்படுத்த அந்த அளவுக்கு தப்பா அப்படின்ற, ஏன்னா அவர் தான் முதலமைச்சராக இருக்கார்ல,
சரி, இந்த என்ன திட்டம் அது?
அரசு அலுவலகம் அவங்கள வந்து வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு என்ன மக்களுக்கு தேவை இருக்கோ அதை செய்யறதுக்கான திட்டம்.
இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
இத்தனை நாள் அவங்க செஞ்சாங்களா இல்லைல்ல, ஆனால் அதில் முக்கியமான
இல்லை இல்லை, நீங்கள் தானே அந்த திட்டத்தை சொன்னீங்க.
அப்போ இத்தனை நாள் எந்த வேலையும் செய்யாமல் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
அப்போ அரசு அலுவலகங்கள் இத்தனை நாள் இயங்கலையா?
எங்கிட்ட தான் இருந்துச்சு.
அப்போ
அப்போ அந்த வேலையை செய்யாதனால இப்போ வந்து அரசியலுக்காக செய்கிறாங்க அப்படின்றீங்களா?
இல்லை இல்லைங்க. அப்போ அரசு அலுவலர் யாரும் இல்லையா இவ்வளோ நாள்?
இருந்தாங்க.
அரசு தானே செஞ்சிட்டு இருந்தது. அதை நான் திடீர்னு தேர்தல் வர சொல்ல
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து எப்பயுமே நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ நோக்கி மக்கள் போவாங்க.
ஏங்க நீங்கள் நான் இல்லைங்க,
இப்போ கவர்மெண்ட் ஆபீசர்ஸ வந்து நாங்க வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு தானேங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அதுதானே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. இன்னும் கேட்டால் அவங்கள வந்து செயல்படுத்த வைக்கிறாங்க. இதில் என்ன ஸ்டாலின் நேராக போய் சொல்ல போகிறாங்க?
இல்ல சார், ஒரு திட்டத்துக்கு பெயர் வைக்கிறதுல அவர் பேர் வைக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்கறாங்க. ஒரு முதலமைச்சரோட.
ஏங்க அப்போ தமிழ்நாடு அரசுன்றதை ஸ்டாலின் அரசுன்னு மாற்றிடுங்க. நாங்கள் கேட்க போகிறது இல்லைல்ல. நான் என்ன சொல்கிறேன், ஒரு திட்டத்துக்கு பெயர் வைக்கிறது வேறு, அரசு அலுவலர்கள் போய் செய்கிற வேலையை அதை ஸ்டாலின் செஞ்சார்னு சொல்கிறது வேறு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது புரியுதா உங்களுக்கு?
சரி, இப்போ நம்ம அம்மா உணவு எடுத்துக்கிட்டாலும், இல்ல அம்மா பேர்ல இருக்கிற முக்கியமான விஷயம் எடுத்துக்கிட்டாலும், அம்மா பேர்ல தானே இருக்கு.
ஆமாங்க, அது ஒரு திட்டம்.
அது அம்மா அம்மா செஞ்சாங்கன்னா தானே மக்கள்கிட்ட போய் சேருது.
என்ன இல்லைங்க இல்லைங்க. நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், அது வந்து ஸ்கீம். அதை எக்ஸிக்யூட் பண்ண சொல்ல அவர் பேரில் அதை அவர் கொண்டு வந்தார், அதனால் எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அம்மா உணவகம்னு இருக்குது. அம்மா உணவகம்னா அந்த திட்டத்துக்கு அம்மாவை பேரை வச்சுருக்கோம். அம்மா உணவகன்றது மிக மிக குறைந்த விலையில் ஏழை மக்களுடைய, உழைக்கும் மக்களுடைய உணவுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதில் 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு இட்லி சப்பாத்தியெல்லாம் கிடைக்கும். அந்த திட்டம் வந்து ஒரு புதுசாக அறிமுகப்படுத்துகிறாங்க. மக்களுக்கு எளிய வகையில் உழைக்கின்ற மக்களுக்கு உணவு கிடைக்கின்றது கொண்டு வந்தாங்க. அதனால் அது அம்மாவினுடைய திட்டமும் அதை அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் சொல்கிற திட்டத்தில் என்ன திட்டம் அது?
அதான் சார், இப்போ கவர்மெண்ட்ல நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, வேற எதுக்கு இங்கே கவர்மெண்ட் இருக்குது? எதுக்கு அரசு ஊழியர்களுடைய வேலை என்ன? அரசு பணியாளர்களுடைய வேலை என்ன? அதை தானே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் செஞ்சிருக்கு, அதுக்கு எதுக்கு ஒரு திட்டம்னு சொல்கிறீங்க?
ஆமா சார். அவங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் ஆபீஸ்க்கு வருவாங்க. இப்ப நாங்க ஆபீஸ்ல இருந்து அலுவலர்களை மக்கள்கிட்ட அனுப்புறோம். அதுக்கான ஒரு திட்டம்னு சொல்றாங்கல்ல.
நீங்கள் ஒரு திட்டம் என்றால் அந்த திட்டத்திற்கு ஒரு நோக்கம் இருக்கணும்.
இது விரைவாக சேவை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
அதுதானேங்க அரசினுடைய வேலை. அப்போ அரசு ஊழியர்கள் இவ்வளோ நாள் சோம்பேறியாக இருந்தாங்களா? இவ்வளோ நாள் மக்களுடைய கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கலையா? இல்லை மக்கள் அவங்கக்கிட்ட போய் குறை சொல்லலையா? அவங்களுடைய பிரச்சனைகள் மக்கள்கிட்ட. நீங்கள் ஏற்கனவே ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்க சொல்ல ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஒரு பொட்டியை வச்சுட்டு எல்லாம் இதை பாருங்கள், உங்கள் குறையெல்லாம் கொண்டு வந்து இந்த பொட்டியில் போடுங்க, 100 நாள் நான் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பொட்டியை உங்கள் கோரிக்கையெல்லாம் போட்டேன், இதை வந்து பூட்டுறேன், இது பார் சாவி, இந்த சாவியை நான் பாக்கெட்டில் போட்டுக்கிறேன், இதை போன உடனே தரப்போ எல்லாத்தையும் தீர்த்துருவேன்னாரு. அப்போது அதையெல்லாம் வந்து அவர் தீர்த்துட்டாரா? சரி, அப்படி தீர்த்திருந்தா அரசு ஊழியர்கள் ஒரு 4 நாள் அதை தீர்த்துருக்கணும்ல, 4 வருஷத்தில் தீர்த்துருக்கணும்ல. அப்போ 4 வருஷமாக தீர்க்காததை இப்போ புதுசாக போய் அவங்கக்கிட்ட என்ன குறைன்னு கேட்க போகிறோன்னு சொன்னால், அப்போ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வாங்கின பெட்டிஷன்லாம் என்னாச்சு? அல்லது மக்களுக்கு இவங்க அதிகாரிங்க 4 வருஷம் ஏன் செயல்படாமல் இருந்தாங்க?
அந்த செயல்படாத இருந்தவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சரி, இப்போ புதுசாக இது ஒரு திட்டம்னா அந்த திட்டத்துக்கு பணியாளர்கள் நியமனம் பண்ணீங்களா? ஒரு திட்டம்னா அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு ஒரு அலுவலகம் இருக்கணும், அல்லது பணியாளர்கள் இருக்கணும், அதை எக்ஸிக்யூட். நீங்கள் இருக்கிற அலுவலர்களையே வந்து ஏற்கனவே வேலை நடக்கலை, ஏற்கனவே பெண்டிங்கு, ஏற்கனவே காத்திருப்பு அதிகம் இருக்குது. இப்போ இந்த நிலையில் அவங்க வீட்டில் போய் கேட்பாங்கன்னு சொன்னால் அப்போ அரசு அலுவலகத்தில் யார் பணியாற்றுவாங்க? நீங்கள் புதுசாக அதுக்கான பணியாளர்கள் நியமித்து அந்த பணியை செய்ய சொன்னால் சரி, அது ஒரு புதிய திட்டம் சொல்லலாம்.
நியமிச்சு வந்து
நீ வந்து அலுவலகத்தில் இருக்கிறவங்கள போய் மனு வாங்குன்னு சொன்னால் அப்போது அலுவலக பணிகள் ஏற்கனவே தேக்கத்தில் இருக்குது, அதை யார் செய்யறது? இன்றைக்கி ஏறத்தாழ இந்த 4 ஆண்டுகளில் 75 லட்சம் பேர் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க, பணியிலேருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க.
பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க.
இவங்க நியமனம்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் பேருக்கு அரசு ஊழியர்கள் பணியத்துக்கு எடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் வெறும் 50,000 பேர் தான் இந்த 4 வருஷத்தில் எடுத்திருக்காங்க, 4.5 வருஷத்தில். அப்போது ஏற்கனவே 25,000 பேர் வேக்கன்சி அங்கே இருக்குது. இந்த நிலையில் இருக்கிறவங்கள வந்து அலுவலகத்தில் உட்கார விடாமல் நீ போய் இந்த வேலையை செய்யுன்னா ரொட்டீன் ஒர்க்கை யார் செய்யறது? இந்த அதிகாரி இவங்க போய் ஸ்டிக்கர் ஒட்டினா யாரும் நம்ப மாட்டாங்கன்ட்டு அதிகாரிகளை விட்டு ஸ்டிக்கர் ஒட்ட சொல்கிறாங்க. அரசு பணத்தில் இவங்க தன்னுக்கு விளம்பரம் தேடுறாங்க. சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எழுச்சி தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு பொம்மை முதலமைச்சர், நாட்டில் நடக்கிறது எதையுமே செய்யறது தெரியறது இல்லை, நிர்வாகம் நடக்கலை, தமிழ்நாடு ஒரு தேக்கத்தில் இருக்குது, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிற அளவுக்கு தெளிவான நிர்வாகம் இல்லை அப்படின்றத எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு இப்போ காட்டுறாங்க. இவங்க நிர்வாகம் வந்து இப்போ இனிமேல் பட்டு தான் போய் மனு வாங்க போகிறோம், இன்னும் 6 மாதத்துக்கு அப்புறம் கேர்டேக்கர் கவர்மெண்ட்டு, இன்னும் ஒரு 5 மாதம் தான் இவங்களோட செயல்படவே முடியும். இப்போ இந்த நேரத்தில் போய் அவங்கள போய் கேட்குறோன்னு சொன்னால், செய்கிறோன்னு சொன்னால், புதிய பணியாளர் நியமனம் இல்லைன்னு சொன்னால் இன்னும் மோசமான நிலையில தான் அலுவலகங்கள் மாறும். ரெண்டாவது, ஒரு திட்டம் என்பது எதையாவது ஒன்று செஞ்சுட்டு அதுக்கு பேர் வைக்கலாம். ஆனால் எதையுமே செய்யாமல் இருக்கிற அரசு அலுவலகத்தில் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகன்றதை இப்போ நீங்கள் சொன்ன திட்டத்தின் பேரில் இவங்க
அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
அந்த வேலை செய்யறதுங்க என்ன வேலை செய்கிறாங்க? ஒரு திட்டம்னா, புதிய திட்டம்னா புதுசாக ஏதாவது செய்யணும்ல, புதுசாக என்ன செஞ்சாங்கன்னு கேட்குறேன். ஏற்கனவே ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை மக்களுடைய குறைகளை தீர்ப்பது, அவங்களுடைய தேவைகளை செய்வது. அதுக்கு தானே அதிகாரிகள் இருக்காங்க, அதுக்கு தானே அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அதுக்காக தானே கட்டமைப்பு இருக்குது, அதுக்காக தானே நிர்வாகம் இருக்குது. நீ அவங்கள போய் இதை கேட்குறதே ஒரு சாதனைன்னு சொன்னால், அதுவே ஒரு புதிய திட்டம்னு சொன்னால், அப்போ இந்த அரசாங்கம் எவ்வளவு செயலிழந்து இருந்திருக்குன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
சரி, இப்போ செயலிழந்து இருக்கு. ஆனால் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டத்தில் வந்து முதலமைச்சர் பேர் வைக்கக்கூடாதுன்னு நம்ம ஏன் கேட்குறோம்?
நீங்க எந்த திட்டத்தையும் கொண்டு வரலையே. அரசு அலுவலகங்கள் மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு தானே அலுவலகமே இருக்கு.
அது செயல்படலை, அதை செயல்பட வைக்கிறதுக்கு பேர் ஒரு திட்டமா? அரசு அலுவலகங்கள் இவ்வளோ நாள் செயல்படலை, அது செயல்படுது, செயல்பட வைக்க போகிறோம், அது ஒரு திட்டம் சொல்லி அறிவிச்சா இது எவ்வளோ கோமாளித்தனம்ன்ற.
இல்ல அதுல பேரே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல அவரு.
அரசு நீங்கள் ஸ்டாலின் யாரு? ஸ்டாலின் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். உயிரோடு இருக்கிறவங்களுடைய பெயரை வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு.
இதை ஏடிஎம்கே நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோமா?
நீங்க ஒரு அதாவது ஒரு கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிடாது. இது வந்து கொள்கை முடிவு இல்லை. இது என்னன்னா எக்ஸிகியூஷன், ஒரு ஆட்சியினுடைய நிர்வாகம். அந்த நிர்வாகத்துக்கே பேர் வைக்கிறீங்க.
அதான் சார் இப்போ வந்து
இப்போ நீங்க ஒரு கலெக்டர் போய் ஒரு மனு வாங்குறாருன்னா அது கலெக்டருடைய டியூட்டி. அதுதான் கலெக்டர் அதை வாங்குறாரு, அதுக்கு தீர்வு தரணும். அதுக்கு தான் அவருக்கு சம்பளம் கொடுக்கறது, அதுக்கு தான் அவர் அந்த பொறுப்பில் வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு பேரை வச்சுட்டு நீங்கள் போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இல்லை, ஸ்டாலின் இல்லைன்னா நீங்கள் அந்த திட்டத்துக்கு கூட உங்களோடு முதலமைச்சர்னா கூட அதில் ஏதாவது பொருள் இருக்குது. ஆனால் ஸ்டாலின் சொன்னால் ஸ்டாலின் ஒரு தனிப்பட்ட நபர். இன்றைக்கி ஸ்டாலின் அந்த முதலமைச்சராக இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர் முதலமைச்சராக இருக்கலாம். ஆனால் அப்போது இன்னொருத்தர் முதலமைச்சராக இருந்தால் போய் கலெக்டர் மனு வாங்க மாட்டாரா?
இதே விமர்சனம் வந்து அதிமுகவுக்கும் நம்ம கேட்கலாமா? தமிழ்நாடு அரசு உணவகம், மலிவிலை உணவகம் வைக்கலாம். அம்மா உணவகமும் நம்ம வைக்கிறோம்ல.
ஏங்க ஏங்க நீங்கள் தமிழ்நாடு நீங்கள் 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 அதுதான் சொல்கிறேன், ஒரு திட்டம் வேற, அரசினுடைய நிர்வாகம் வேற.
நீங்க வந்து அம்மா கிளினிக்னு வைக்கிறீங்க. தமிழ்நாட்டோடைய மலிவு விலை மருந்தகம்னு வைக்கலாம். சார் நீங்க சொன்னீங்க, இப்ப திட்டத்துக்கே அவங்க பேர் வைக்கலான்னு.
இல்லைங்க, திட்டம்ன்றது கொள்கை முடிவுங்க.
இப்ப சரிங்க, இப்ப
நீங்க சத்துணவு திட்டம் நாங்கள் கொண்டு வந்தோம்னா அது கொள்கை முடிவு. அதுக்காக நிதி ஒதுக்குறோம், அதுக்கான கட்டமைப்பு உருவாக்குறோம், அதுக்கான பணியாளரை வச்சு அதுக்கான செயல்படுத்துகிறோம். ஒரு திட்டம் இது வரைக்கும் இல்லாத ஒன்றை செய்ய சொல்ல அதுக்கு ஒரு திட்டமாக நிதி ஒதுக்கீடு செஞ்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த திட்டத்தை கொண்டு வர சொல்ல தமிழ்நாடு முழுவதும் சத்துணவு கூடங்கள் கட்டினார். அங்கே அமைப்பாளர், உதவியாளர்னு 2 உதவியாளரை போட்டு அமைப்பாளரை போட்டு அவங்கள பணி அமர்த்தினார். அவங்கள வச்சு அந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணார். அவர் ஒன்றும் ஏற்கனவே இருக்கிற அதிகாரிகளையோ இல்லை ஆசிரியர்களோ போய் அதை செய்யன்னு சொல்ல, அதுக்குன்னு ஒரு அமைப்பு உருவாக்க சொல்ல அந்த அமைப்புக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. இது என்ன அமைப்புன்ற? நீங்க
சார் இப்ப அவங்க ஒரு திட்டம் சொல்றாங்க. நமக்கு அது விளங்கல. ஆனா ஒரு திட்டத்துக்கு முதலமைச்சர் பேரை வைக்கலாமான்றது எங்க பிரச்சனையா இருக்கு.
இல்லைங்க இல்லைங்க, இது மக்களை ஏமாத்துறது. 525 வாக்குறுதி கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை கடந்த தேர்தலில் ஏமாத்துறதுனுடைய தொடர்ச்சி. இப்போ இந்த இதை வந்து இவ்வளோ நாள் நாங்கள் செய்யலை, நாங்கள் இந்த 7 மாதத்து 8 மாதத்துக்குள்ள செய்ய போகிறோன்னுவாங்க. அதுக்கப்புறம் அதிகாரியை வந்து செய்யலை, அதிகாரிங்க யாரும் ஒத்துழைக்கலை, அதனால இதை செய்ய முடியலன்னு எலெக்ஷனில் வந்து நீலி கண்ணீர் வடிப்பாங்க. இது மக்களை ஏமாத்துறதுக்கு. தாங்கள் ஒரு செயலிழந்த அரசாங்கம், பொம்மை முதலமைச்சர் தன்னை அந்த பழியிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிகாரிகளை காட்டுங்க, ஸ்டாலின் செய்ய சொன்னாரு, இவங்க செய்யலன்னு சொல்லி அவங்கள கொண்டு பலிகடா ஆக்குறாங்க.
சரி, இந்த திட்டத்துக்கு வந்து இப்போ உங்களுடன் தளபதியின் பேர் வச்சிருந்தா நம்ம ஒத்துக்கணும் இருப்போமா?
இவங்க தளபதியா அவர் தளபதியான்றதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
அதான் சார், நான் இந்த இடத்துல முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, நம்ம
அக்கறை நான் என்ன சொல்றேன், திமுக என்ன பிரச்சாரம் பண்ணாலும் எங்களுக்கு கவலை இல்லை, அது எதிர்கொள்கிற வலிமையும் வல்லமையும் எங்களுக்கு இருக்கு. ஆனால் அரசு பணத்தை எடுத்து கஜானாவை காலி பண்ணிட்டு கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிகமான கடன்கார மாநிலம், கடன் வாங்கின மாநிலம்னு ஒரு சாதனையை படைச்சிட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது, விளம்பரம் பண்ணுறது, எங்கே பார்த்தாலும் ஸ்டாலின் மூஞ்ச போட்டுக்கிட்டு ஏமாத்துறது. ஸ்டாலினை மூஞ்ச பார்த்தாவே மக்கள் வெறுப்பில் இருக்கிறாங்க. இவர் என்னவோ வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு ஒப்பனை பண்ணிக்கிட்டு ஒரு நடிகர் மாதிரி இன்னைக்கு ஒரு மக்கள் பார்க்குறாங்களே தவிர அவரை வந்து ஒரு முதலமைச்சராக பார்க்கல. அதனால இவர் வந்து நான் முதலமைச்சர்ன்ற காட்டுறதுக்காக இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அரசு பணத்தை பயன்படுத்தாதீங்க, அதிகாரிகளை பயன்படுத்தாதீங்க. அதுதான் அதிமுக சொல்றது.
சரி, இப்போ வந்து அம்மான்றது வந்து யாரை குறிக்குதுன்னா ஜெயலலிதா அம்மாவை தான் குறிக்குது. அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னா அந்த திட்டத்தை மக்கள்கிட்ட போய் சேரும்.
ஏங்க நீங்க தயவு செய்து புரட்சி தலைவி அம்மாவோட இந்த ஒரு பொம்மையும் ஒப்பிடாதீங்க. நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் இன்னைக்கு தொட்டில் குழந்தை திட்டத்துக்கு இணையான திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கா, இந்தியாவில் இருக்கா, உலகத்தில்? அன்னை தெரசா வந்து எல்லாரும் பாராட்டினாங்க. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டம் இன்னைக்கு மடிக்கணி திட்டம். இன்னைக்கு எவ்வளோ மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்க. புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டம் தங்கத்தில் தாலி தர்ற திட்டம். நீங்க இவர் என்ன திட்டத்தை கொண்டு வந்தாரு?
இப்போ வந்து இல்லை சார், இப்போ காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காரு.
நீங்க காலை உணவு திட்டம் அண்ணன் எடப்பாடியார் அறிமுகப்படுத்தின திட்டம்.
இல்லை சார், காலை உணவு திட்டம் எடுத்துட்டு வந்துருக்காரு.
இவர் இருங்க, சரிங்க, நான் அது கூட நான் சொல்றதை பேச விடுங்க.
அதை
எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம், அந்த திட்டத்தை கூட இவர் இன்னைக்கு நியமனம் பண்ணியிருக்காரு. அதை செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு இடத்துலயாவது பணியாளர் நியமிச்சிருக்கீங்களா?
இல்லை சார், இப்போ இல்லை சார், இப்போ காலை உணவு திட்டம் இருக்கு.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அம்மா உணவகம் கொண்டு வர சொல்ல எல்லா இடத்துலையும் ஒரு கட்டடம் இருக்கு, அம்மா உணவுன்னு பேர் இருக்கு, அந்த இடத்துல பணியாற்றுவதற்குரிய ஆட்கள் இருக்காங்க, நியமனம் பண்ணி அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. நீங்க காலை உணவு திட்டத்தில் எங்க போர்டு இருக்கு, எங்க பணியாளர் இருக்காங்க? நீங்க யார் சார் ஸ்கூல்ல?
ஸ்கூல்ல வேலை செய்கிறவங்க தான் ஏற்கனவே ஸ்கூல்ல.
ஏங்க ஏற்கனவே அவங்க பணிச்சுமையில் இருக்காங்க. அவங்க பாடம் கற்றுக் கொடுக்கறத விட்டு காலையில் இவங்களுக்கு களியாக்கி போட்டுட்டு இருப்பாங்களா? நீங்கள் வந்து விளம்பரத்துக்காக இருக்கிறவங்க தலையில் அதை கொடுத்துட்டு அவங்க வந்து பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்த, அவங்க ஏற்கனவே பணிச்சுமை அதிகம். நீங்கள் போடுற திட்டங்களுக்கு நீங்கள் எந்த திட்டத்துக்கு ஆட்கள் நியமித்து அதுக்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்கியிருக்கீங்க? நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு அறிவிச்சுட்டு விட்டுட்டு போஸ்டரை ஓட்டிட்டு நீங்கள் அதோட முடிஞ்சு போச்சுன்னு போகிறீங்க. அதனால அந்த திட்டம் அங்கே ஒரு திட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் சரி, ஒரு திட்டம் போட்டால் அந்த திட்டம் யாருக்காக போட்டாங்களோ அந்த திட்டத்தினுடைய பலன் அந்த கடைசி கடைகோடி மனிதருக்கு போய் சேர்ற வரைக்கும் அவங்க கண்காணிச்சாங்க. அதுக்குரிய கட்டமைப்பை உருவாக்கினாங்க. அதுக்குரிய நிர்வாகத்திறன் அவங்க கிட்ட இருந்தது. அதனுடைய தவறுகளை அவங்க உடனடியாக அதை தீர்த்தாங்க. நீங்க எந்த கட்டமைப்பு உருவாக்குனீங்க?
அதான் சார், இப்போ இந்த மாதிரி பேசிட்டே இருக்கோம் அப்படின்னும் போது இப்போ அதிமுக பலவீனப்படுத்துற மாதிரி ஓபிஎஸ் வந்து ஸ்டாலினை மீட் பண்றாரு. நம்ம எப்படி எடுத்துக்கிறது இதை?
நீங்க அதிமுக வேஷ்டி கட்டுறாரு ஓபிஎஸ்.
இல்ல அவர் தடை போட்டிருக்காங்க, தடை இருக்குன்னு நினைக்கிறேன்.
தடை யாரு? நீதிமன்றம் தானே சொல்லிச்சு. அப்போ அதிமுக அவருக்கு என்ன தொடர்பு இருக்கு? ஒரு அடிப்படையில் வேஷ்டி கட்ட
ஆனா நான் வந்து உரிமைகள் நான் தான் அதிமுக தொண்டர்களோட உரிமையை மீட்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
அவர் தொண்டர்கள் உரிமை மீட்கிறதுக்கு இவருக்கு முதல்ல அவருடைய உரிமை மீட்டு இருக்கணும்ல. அவரே தொண்டர் இல்லை, துரோகி இல்லை, கடைஞ்செடுத்த துரோகி.
அப்ப நீங்க துரோகின்னு சொல்ல வரீங்களா ஓபிஎஸ்?
அவருக்கு அதிமுக என்ன சம்பந்தம் இருக்கு?
அவருக்கு வந்து அடைக்கலம் இத்தனை நாள் கொடுத்திருந்த பாஜக கூட தான் நம்ம கூட்டணி வச்சிருக்கோம்.
அவர் இவர் அடைக்கலம் அவங்க கொடுத்தாங்களா, இல்லை இவர் அடைக்கலம் அங்கே கொடுத்ததான்னு நினச்சிட்டு மக்கள் மற்றவங்களை ஏமாத்தினாரான்றது எனக்கு தெரியாது. அது எனக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவங்க ஏங்க அவங்க சரி, நீங்க சொல்றதை நான் வாதத்துக்கு ஏற்றுக்கிறேன்.
மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க. இத்தனை நாள் பிஜேபியோட பேச்சு கேட்டு தான் ஓபிஎஸ் செயல்பட்டாரு அப்படின்னு மக்கள் பாக்குறாங்க.
அவருக்கு ஒரு நாள் அடைக்கலம் கொடுத்தாங்க, இப்போ அவங்க கொடுக்கல. அதுக்கு காரணம் இவர் வந்து திமுகவினுடைய கைக்கூலின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
பாஜக சந்தர்ப்பவாதமா செயல்படுறாங்களோ?
பாரதிய ஜனதா இவர் சந்தர்ப்பவாதி, இவர் பச்சோந்தி, ஓ பன்னீர்செல்வம் பச்சோந்தி சந்தர்ப்பவாதி.
அதான் சார், நம்ம இபிஎஸ் வந்து
அவர் இவ்வளவு நாள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஏமாத்திட்டு திமுகவோட கள்ள உறவு வச்சுட்டு இருந்தாரு. அவர் எப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் வந்து சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்து தமிழ் சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்த சொல்லி இவர் எதிர்த்து திமுக கூட சேர்ந்து ஓட்டு போட்டவர். அன்னைக்கு ஸ்டாலினை வந்து
இதையெல்லாம் பண்ணவரை பாஜக இத்தனை நாள் கூட்டணியில வச்சிருந்தாங்க.
அது பாரதிய ஜனதா கட்சி கேட்க வேண்டிய கேள்விங்க.
ஆனா நம்மளோட எதிரி, அதான் சார், நம்மளோட எதிரிக்கு வந்து யார் அடைக்கலம் கொடுத்தாலும் அவங்க நம்ம கூட்டணி வச்சிருக்கோம்.
எங்களை நாங்க ஏத்துக்கல. அவங்க எங்களுக்கு பாரதிய ஜனதா எப்படி அதிமுகவினுடைய உள் விவகாரங்களில் பாரதிய ஜனதா கட்சி தலையிடாதுன்னு சொல்லி மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னாரோ, அதுபோல பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருப்பங்களில் அல்லது அவருடைய நடவடிக்கைகளை விமர்சிக்க வேண்டிய தேவையோ அல்லது அதை தலையிடுகின்ற உரிமையோ எங்களுக்கு இல்லை.
அமித்ஷா கண்டுக்காம போயிடணும் அந்த மாதிரியா?
எங்களுக்கு பன்னீர்செல்வத்தை நாங்கள் ஏற்றுக்கல.
சார் சார் இப்போ அதிமுக பலவீனப்படுத்துறது ஓபிஎஸ் அவர் கூட வச்சிருக்காங்கன்னா
அவர் அதிமுக ஓபிஎஸ் பலகீனப்படுத்தவே முடியாது. அதிமுக அவர் தான் பலகீனப்பட்டு போயிருப்பாரே தவிர அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி நம்மளை வந்து காப்பாற்ற நினைச்சிருக்கலாம். அவங்க வந்து இவரை காப்பாத்துறது திமுகவை காப்பாத்துறதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், அதனால விட்டாங்க.
ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டாங்களோ?
அது அது அவங்க கிட்ட கேட்கணும். என்கிட்ட நான் வந்து ஒரு தோழமை கட்சின்ற முறையில் அவங்கள பத்தி விமர்சிக்கிற தகுதி எனக்கு இல்லை.
சார், இப்போ நம்ம பாஜக பற்றி விமர்சனிக்க மாட்டிருக்கோம். ஆனால் பாஜக வந்து இப்போ வந்து ஒரு ஆப் கொண்டு வராங்கன்னா நம்ம ஆப்னு கொண்டு வராங்க. அந்த ஆப்ல வந்து நமோனா நரேந்திர மோடி, அதை தான் ஷார்ட் ஃபார்மாக நமோ ஆப்னு வைக்கிறாங்க. இப்போ திமுக வைக்கிற ஸ்டாலின் பேருக்கு நம்ம வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறோம். அதே மாதிரி பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர திட்டத்துக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்க மாட்டோமா?
ஏங்க நீங்க ஒரு தெளிவான நெறியாளராக உங்களுடைய வாதங்களை நான் கேள்விகளை வச்சு நான் ஏற்கனவே ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ இந்த கேள்வி கேட்ட பிறகுதான் அதில் ஒரு ஐயத்தை உருவாக்குறீங்க. என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சி அந்த பிரச்சாரத்தை செய்கிறாங்க. திமுக அந்த பிரச்சாரத்தை செஞ்சால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு அதை செய்ய சொல்ல தான் நாங்கள், அதிகாரிகள் அதை செய்ய சொல்ல தான் நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம்.
அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நரேந்திர மோடின்ற பேரையோ இல்ல வந்து படத்தையோ பயன்படுத்த தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அது அவங்களுடைய முடிவுங்க. இந்த சட்டம்
பிரைம் மினிஸ்டரோட ஆப்னு சொல்லலாம் சார். அவங்க நம்ம ஆப்னு தான் சொல்றாங்க.
அது அது வந்து பாரதிய ஜனதா கட்சி செய்யறது மட்டும் இல்லை, இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் அதை அனுமதிக்குதுன்றது தான் அதனுடைய பொருள். இது வந்து சட்டப்படி தவறுன்றதுனால தான் நீதிமன்றத்துக்கு போகிறோம்.
அது வந்து நம்ம திமுக செஞ்சா மட்டும் தான் போறோம், மத்த எந்த கட்சி செஞ்சாலும் போறதில்ல.
இல்லைங்க, நீங்க நீங்க சரி இவ்வளோ தூரம் பேசுறீங்களா, நான் வாதத்துக்கு சொல்கிறேன்.
தோழமையா இருக்கிறதுனால அதை கேட்கறது இல்லையோ?
சரி, அப்போது பாரதிய ஜனதா கட்சி தவறு, அவங்க வந்து இதை செஞ்சது அதிகார அத்துமீறல்னு சொல்லி நீ ஏன் பிரச்சாரம் பண்ணுற?
இப்போ அதை நாம பண்ணல, அதிமுக பண்ணல இத்தனை நாள்.
நாங்கள் அதை வந்து
நம்மளுக்கு வந்து எதிரி திமுக மட்டும்தான்.
எங்களுக்கு திமுக இல்லைங்க, எங்களுக்கு இலக்கு தமிழ்நாடு தாங்க.
தப்பு வந்து திமுக பண்ண மட்டும் தான் தப்பு.
தமிழ்நாட்டில் திமுக தீய சக்தி, அதை ஒழிப்பது தான் எங்கள் கொள்கை.
தமிழ்நாடு எங்க இருக்கு? இந்தியாவில தான் இருக்கு.
நான் சொல்றதை புரிஞ்சுங்க. ரெண்டாவது, ஸ்டாலின் வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு மன்னராட்சி முறையை கொண்டு வர விரும்புகிறாரு. அவங்க அப்பா முதலமைச்சர், இவர் முதலமைச்சர், அவங்க பையன் முதலமைச்சர், அதுக்கப்புறம் பேர முதலமைச்சர்னு வாரிசை கொண்டு வந்துடுறாரு. இன்னும் இன்ப நிதிக்கு 21 வயசு ஆகலைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவரையும் அமைச்சராக்கி இருப்பார். அதனால இதை வந்து திமுகவில் இருக்கிறவங்க கேட்காம இருக்கலாம். ஆனால் எதிர்கட்சின்ற வகையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டின் மீது அக்கறை உள்ள கட்சின்ற வகையில் அதிமுக கேட்க தான் செய்யும். இந்திய ஜனநாயகத்தை வந்து தமிழ்நாட்டில் சிதைப்பதற்கு அல்லது மன்னராட்சி முறை மறுபடியும் வருவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
சரி, இப்போ வந்து 2026 எலெக்ஷன்ஸ் வந்து எல்லா கட்சியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்பட்டு இருக்காங்க. 2024ல இபிஎஸ் என்ன சொன்னார்னா, நான் வந்து மெகா கூட்டணி அமைக்க போறேன்னு சொன்னாரு. இப்போ வரையும் மெகா கூட்டணி அமைச்ச மாதிரி தெரியவே இல்லையே.
நீங்கள் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை. மெகா கூட்டணின்றது மக்களோடு இருக்கிற கூட்டணி தான். இன்னைக்கு அவருடைய சுற்றுப்பயணத்தை பார்த்தீங்கன்னாவே இந்த ஒரு 45 தொகுதிக்கு அவர் போயிட்டு இருக்காரு. இது வரைக்கும் மக்களிடத்தில் அவருக்கு என்ன ஆதரவு இருக்கு, மக்களோட கூட்டணி அமைச்சிருக்காரா இல்லையான்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால
ஆனா ஒரு பிரம்மாண்ட கட்சி வந்து கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்காரோ?
நான் சொல்றதை கேளுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் தனித்த முறையில் தமிழ்நாட்டில் எதையும் எதிர்கொள்வதற்கு வெற்றி பெறுவதற்குரிய பலமுள்ள கட்சின்றதை புரட்சி தலைவி அம்மா காலத்திலே நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். அதை மீண்டும் மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குன்றதை தெரிவிக்கிறது தான் இன்றைக்கு புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் இன்னைக்கு அதை காட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, நீங்க சொன்னது வந்து கூட்டணி அமைப்புன்றது எங்களுடைய நோக்கமோ இலக்கோ இல்லை. ஆனால் அரசியல் இல்லையா, அவங்க கூட்டணி அமைக்கிறாங்க, இவங்க கூட்டணி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க 10 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்க வராங்க, இவங்க ஒருத்தர் தனியாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி மற்றவங்க வந்து பேசுறதுக்கு ஒரு பேசுபொருள். அது 10 பேர் என்ன பலம் இருக்குதுன்றது எங்களுக்கு தெரியும், அது வேற. அதனால நாங்கள் கூட்டணி அமைப்போம்னு சொல்கிறோம். கூட்டணிக்காக அதுக்காக நாங்கள் வந்து பலகீனமாக இருக்கின்றத அர்த்தம் இல்லை, நாங்கள் மக்களோடு இருக்கிறோன்றதை இன்னைக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கூட்டணி எப்போ அமைப்போம்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி திமுக கூட்டணி பலமாக இருக்கா இல்லையான்றது அவங்க சீட் ஷேரிங் முடிச்சாதான் தெரியும். அவங்க இப்போ எல்லாரையும் சேர்த்துக்கலாம். ஆனால் எலெக்ஷன் அறிவிப்பு வந்த உடனே யாருக்கு எத்தனை இடம்னு பிரச்சனை வந்த உடனே இவங்க வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை இப்போ நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இவங்க கூட்டணி பலமாக இல்லையான்றது அப்போ தெரியும். ரெண்டாவது, நாங்கள் வந்து பெரும்பான்மையான இடத்துல போட்டியிடுவோம் சொல்ல சொல்ல எங்களுடைய பலத்தை நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு அதுதான் இடம். ஆனால் அதை விட்டுட்டு நாங்கள் வந்து திமுக வந்து 110 இடத்துல போட்டியிடும், 105 இடத்துல போட்டியிடும், மீதி இடம்லாம் தோழமை கட்சிகளுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லி அவங்க கூட்டணி சேர்த்தாங்கன்னா அது அதனுடைய பலகீனத்தை காட்டும். எது பலம் பலகீனன்றது தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு வேட்பாளர் அறிவிப்பு வருகின்ற போது அமைக்கின்ற கூட்டணி காட்டும்.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.